வால்மீகி மகரிஷி சொல்கிறார். இந்த கதை முடிந்ததும் ராமன் வசிஷ்டரை பார்த்து, இவ்விரு முனிசிரேஷ்டர்கள் ஜீவன் முக்தர்களாக இருந்தும் ஏன் தங்கள் உடலின் மேல் வாஞ்சை, அதாவது தகப்பன் மகன் என்ற பிரீதி மேலும் ஏன் அவர்களை விடுதலை அடையவில்லை என்று கேட்டான். அதற்கு வசிஷ்டர், அவர்கள் எல்லா இச்சை மோகங்களை மனத்தில் ஒளிந்திருந்தும் தேகத்தின் நியதியை கடக்க முடியாமல் நீ எடுத்துக்காட்டிய உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டவர்களாக தோன்றினார்கள் என்றார். தேகம் இருக்கும் வரையில் அதன் நியதிக்கு உட்பட்டும் உலக வழக்கங்களாகிய கட்டுப்பாடுகளை அனுசரித்தும் இருப்பதே ஞானிகளின் ஒழுக்கம். ஆனால் அவர்கள் இவ்வித அனுசரணைகளால் பந்தப்பட்டிருப்பதில்லை. யாதொரு பலனையும் கருதாமல் அவர்கள் கர்மங்களை இச்சை துவேஷமில்லாமல் செய்து வருவார்கள். இவைகளை கேட்ட பிறகு ராமனுக்கு மேலும் சில சந்தேகங்கள் தோன்றி அவைகளை நிவர்த்தி செய்யும்படி வசிஷ்டரை கேட்டுக்கொண்டான். இங்கே மறுபடியும் வசிஷ்ட மகாமுனிவர் ஒரு கருத்தை ராமனுக்கு தெளிவாகச் சொல்லுகிறார். ராமனுக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் இந்த கருத்து பொருந்தும். இதுவரையிலும் நமக்கு ஏற்பட்டிருந்த சில வகையான குழப்பங்களுக்கு வசிஷ்டரின் இந்த போதனை சரியான பாடமாக திகழ்கிறது. இந்த உலக வாழ்க்கை என்பது மாயை, சொப்பன வாழ்க்கை என்று சொல்லியானது. அப்படியென்றால் இந்த உலக வாழ்க்கையிலே எனக்கு ஏற்பட்ட தந்தை தாயை நான் கருத வேண்டிய அவசியமில்லையா? என் மனைவி மக்களை நான் காப்பாற்ற வேண்டிய அவசியமில்லையா? இவர்களை எல்லாம் வித உதறிவிட்டு விட்டுவிட்டு வெளியேற வேண்டுமா என்பது போன்ற கேள்விகள் பலருக்கு ஏற்படுவது உண்டு. நாம் பிறந்திருப்பது சொப்பன வாழ்க்கைதானே. இந்த சொப்பன வாழ்க்கையில் ஏற்பட்ட உறவுகளுக்கு நாம் ஏன் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் பலர் கருதியிருப்பது உண்மை. ஆனால் இந்த உடலுக்காக கொடுக்கப்பட்ட உடல் வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்தே தீர வேண்டும் என்பதுதான் பராபரத்தின் கட்டளை என்பதை நாம் இப்போது புரிந்து கொண்டோம்.